ஒரு சின்ன குட்டி கதை. அப்பா அம்மாமார்களை ஆசிரமத்தில் வி விடுபவர்களுக்கு ஒரு சின்ன குட்டி கதை. நீங்கள் அப்பா அம்மாவை ஆசிரமத்தில் விட்டுட்டு நீங்கள் இப்போ சந்தோஷமாக இருக்கலாம். நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க உங்களை விடும்போது அப்போ தெரியும் உங்களுக்கு அது சந்தோஷமா வலியான்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு அது தெரியாது, பட்டாதான் தெரியும் அதோட வலி. இன்றைக்கி இருபத்தாறு எட்டு இருபத்தஞ்சி மறக்காமல் வீடியோ பாருங்கள். சொன்ன மாதிரி நம்முடைய அம்மா அப்பாமார்களுக்கு இன்றிரவு உணவு வழங்கப்படும். நல்லது செய்ய பணம் வேண்டாம், நல்லது செய்ய பவர் வேண்டாம். கடவுள் இருக்கும்போது நமக்கு பணம் எதுக்கு, பவர் எதுக்கு? மனசு இருந்தாலே போதுங்க.
Diggy diggy da diggy da maro, diggy diggy da diggy da maro, diggy diggy de maro.
அம்மாவும் நானே அப்பாவும் நானே ரோஜா பூவே, உன் தோழன் நானே உன் தோழி நானே ரோஜா பூவே. யாரும் இல்லை என யாரும் இல்லை, நீ இல்லையே என் வாழ்வே இல்லை. துரி துரி துதூரி துதூரி துரி துரி துதூரி துதூரி. அம்மாவும் நானே அப்பாவும் நானே ரோஜா பூவே. பூமியை தாயா இங்கே சொல்கிறோம் பாரம்மா, இத்தனை பிள்ளை பெற்ற பூமிக்கு தான் சொந்தம் சொல்லும் தாயும் யாரம்மா? ஓ வானத்தை தந்தை என்று சொல்கிறோம் கேளம்மா, இத்தனை மக்கள் கொண்ட வானத்திற்கு பேரை சொல்ல தந்தை யாரம்மா? பூவிற்கெல்லாம் தொட்டில் கட்டும் அம்மா இங்கே யாரம்மா? காற்றுக்கெல்லாம் ஊஞ்சல் கட்டும் அப்பா இங்கே யாரம்மா? பூவை போல் காற்றை போல் நாம் பிறந்தோம். துரி துரி துதூரி துதூரி துரி துரி துதூரி துதூரி. அம்மாவும் நானே அப்பாவும் நானே ரோஜா பூவே.
சிந்திடும் தூறலுக்கிங்கே மேகமே தாயாகும். விண்ணிலே தினம் தினம் இன்னும் விண்மீனுக்கு இரவும் தானே தந்தை என்றாகும். ஓ அருவிதான் குழந்தை என்றால் மலைகள் தான் தாயாகும். மேகத்தை தோளில் தூக்கி பயணம் செய்யும் தென்றல் தானே தந்தை என்றாகும். தியாகம் செய்யும் நேசம் கொண்ட நெஞ்சம் எல்லாம் தாய்மைதான். பிறருக்காக சுமைகள் தாங்கும் நெஞ்சம் எல்லாம் தந்தைதான்.
பவித்ராவுக்கு சாப்பாடு கொடுக்கிறோம்.
ஆ
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பிடுங்கம்மா, வயிறார சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க.